உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
அன்பிற்கினிய மிச்சிகன் தமிழ் மக்களே, செயற்குழுவின் சார்பாக எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சங்கம் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை முடித்து இப்பொழுது ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா ஆண்டு, நமக்கெல்லாம் பெருமைமிகு ஆண்டு. கடல் கடந்து வாழ்ந்து வாழும் நாம் இங்கே வந்து நம்ம இழப்பை இணைப்பது எல்லாம் தமிழ் மட்டுமே. தமிழால் இணைவோம், தமிழ் மட்டுமே நம்மை இணைக்கும். அந்த மொழியை அடிப்படையாக கொண்டுதான் நாம் சங்கம் அமைத்தோம். அந்த மொழியை வளர்ப்பதற்கு தான் பல்வேறு பணிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ் பள்ளிகளாக இருக்கட்டும், சங்கத்தின் கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கலைப்பண்பாட்டுத் துறைகளை வளர்த்தெடுப்பதாகட்டும், அனைத்தும் மொழியை வளர்ப்பதற்காக மட்டுமே. நம்முடைய மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கியத்தை படைத்த மொழி. ஒரு மொழி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கியத்தை படைக்கிறது என்றால் அந்த மொழி பல பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பேச்சு மொழியாக இருக்க வேண்டும். பேச்சு மொழியாக இருந்ததை இலக்கியத்தின் வழியாக, இலக்கியத்தின் வந்து வழியாக வந்த எழுத்தை கொண்டு வந்தவர்கள் நம்முடைய தமிழ் புலவர்கள்.
முடி மன்னனாக இருந்தாலும் அவர்களை முறைப்படுத்தியவர்கள் நம்முடைய சங்க புலவர்கள், தமிழ் புலவர்கள். அவர்களால் தான் சங்க இலக்கியம், அவர்களால் தான் பதினேழு கீழ்கணக்கு, நாலடியார், திருக்குறள் உட்பட அனைத்து நூல்களும், அவர்களால் தான் சிற்றிலக்கியம், அவர்களால் தான் ஐம்பெருங்காப்பியங்கள், அவர்களால் தான் இன்றைய நவீன புதினங்கள். எனவே தான் தமிழ் புலவர்களை அழைத்து இன்றைய பேச்சரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்கள் சொல்லும் சொல் நம்முடைய சங்கத்தை அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு நகர்த்த வேண்டும் எண்ணத்தில் தான் பேச்சரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய பேச்சரங்கம் சிறப்பாக அமையட்டும், வெல்லட்டும் நமது சங்கம், வளரட்டும் தமிழ்மொழி என்று சொல்லி எனது வரவேற்புரையை முடிக்கிறேன்.
எனது பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய அனைத்து மிஷிகன் தமிழ்ச்சங்க உறுப்பினர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அண்மையில் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களால் பண்பாட்டு பாதுகாவலர் என்ற பட்டம் பெற்ற திரு மோகன் அவர்களையும், புத்தாக்க வித்தகர் என்ற பட்டம் பெற்ற திருமதி மீரா அவர்களையும், மேலும் சிறப்பு பேச்சுகளை வழங்கவிருக்கும் எங்களுடைய பல ஊடகங்களிலும் நாங்கள் அனைவரும் கண்டு ரசித்த எங்களது சிறப்பு பேச்சாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று வட அமெரிக்கா முழுவதும் நம்மை பார்த்து வியக்கும் ஒரு விஷயம், இந்த மிஷிகன் தமிழ் சங்கம் மட்டும் எப்படி ஐம்பது ஆண்டுகளாக ஒற்றுமையாக ஒன்றாக எந்த பிரிவும் இன்றி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான். ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுட்டு நம்ம என்றைக்கும் இந்த சங்கத்தை ஒற்றுமையாக நடத்தி செல்லணும் அப்படி என்பது அறங்காவலர் குழு தலைவர் என்ற முறையில் எனது தாழ்மையான வேண்டுகோள். இயற்கையிலேயே நமது மிஷிகன் மாநிலம் ஒரு கை போன்ற அமைப்பில் இருக்கும். இந்த மாநிலத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பல நல தமிழ் உள்ளங்கள் சில கைகள் இணைந்து உருவாக்கிய இந்த சங்கம் இன்று பல கைகளால் ஒரு தமிழ்ச்சங்க பலகையின் தரத்திற்கு உயர்ந்திருப்பதற்கு எனது இரு கை கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது இருக்கைக்கு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறீங்க. ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னா, இருபத்தஞ்சி வருஷம் Kalyanamalai, மிச்சிகன் தமிழ்ச்சங்கம் வந்து ஐம்பது வருஷம். ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். இந்த இந்த நிகழ்ச்சிக்காக தான் நாங்கள் இதை ஒத்துக்கிட்டு இங்கே வந்தோம். முக்கியமாக அதுக்கு வந்ததுக்கு காரணமே வந்து பொன் விழாவும் வெள்ளி விழாவும் இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான். And best wishes, best wishes.
Michigan தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து Kalyanamalai நடத்தும் Detroit சிறப்பு பேச்சரங்கம் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
ஊர்கள் தோறும் நடைபெறும் Kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல Kalyanamalai.
ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தனலட்சுமியா தைரியலட்சுமியா, திருமாது, திருமதி தெய்வானை, திருமதி ஷியாமலா ரமேஷ் பாபு, திரு ஆனந்தம் செல்வகுமார், திருமதி நளினி மற்றும் திருமதி எழிலரசி பங்கு பெறும் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஐம்பது ஆண்டுகளை தொட்டுக்கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் மிஷிகன் தமிழ்ச் சங்கத்துக்கு உலகத் தமிழர்களின் சார்பாக Kalyanamalai தன் மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. அறங்காவலர் குழு தலைவர் கூறினார், எங்களுக்குள் பிரிவினை கிடையாது என்று கூறினார். அந்த ஒரு தகுதிக்காகவே இன்றைக்கு காலையில் நாங்கள் ஏழு மணி ஃப்ளைட்டை விட்டுட்டு பிடிக்க முடியாமல் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு ஒன்றரை மணி ஃப்ளைட்டை பிடிச்சோம். ஆனால் அந்த எந்த கஷ்டமும் இப்பொழுது தெரியவில்லை. ஏனென்றால் இப்படி பிரிவினை இல்லாத ஒரு தமிழ் சங்கத்தை பார்ப்பது என்பது உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கின்றது. அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி இன்றைக்கு பேச்சரங்கத்திற்குள் செல்கின்றோம். டெட்ராய்ட்டுங்கிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு ரெண்டு காரணத்துக்காக. ஒரு காரணம், இப்போ வரும்பொழுது தான் சுஜித் சொன்னார், இந்தியாவின் Detroit யா எது அப்படின்னா சென்னை அப்படின்னார். அப்போ சென்னையிலிருந்து வந்திருக்கும் எனக்கு Detroit மிகவும் வசதியான ஊர் தான். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய மகள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். எனவே இந்த நிகழ்ச்சி இங்கே நடப்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையும் சந்தோஷமும். பேச்சரங்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஃபார்மேட். அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இவர்கள் ஒவ்வொருவரும் பேசுவதை ஒரே ஒரு தலைப்பு தான். அந்த தலைப்புக்குள் வேறு வேறு தலைப்புகளில் இவர்கள் பேச இருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பழமொழி இப்ப புதுமொழி ஆச்சு. இந்த தலைப்பு எப்படி கிடைச்சது, எப்படி யோசித்தோம் அப்படின்னு பார்த்தா, சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் எங்கள் வீட்டில் ஒரு பண்டிகை வந்தது, ஒரு விழா, வீட்டு விசேஷம். அதை பண்ணும்பொழுது நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இந்த மாதிரியான விசேஷங்கள் வந்ததுன்னா எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் அந்த புழங்குற பாத்திரத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. மேலே பரன் மேலே போட்டிருக்கிற பித்தளை பாத்திரங்களை எடுத்து தான் உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ. அந்த தினம் புழங்குற பாத்திரம் அது சரியாக இருக்காது, அதில் என்னெல்லாமோ சமைச்சிருப்போம், அது வேண்டாம். அதனால் ரொம்ப அந்த சாங்டிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மேலே உள்ள பழைய பாத்திரங்களை எடுத்து புளி போட்டு தேய்ச்சி பல பல பலன்னு அதை ஆக்கி அந்த பாத்திரத்தில் தான் எங்கள் மாமியார் சமைப்பாங்க. எனக்கு திடீர்னு என்ன தோணித்து அப்படின்னா, நாம ஏன் அதை பண்ணக்கூடாது, நாம தான் நம்ம வீட்லேயும் நிறைய எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கோம். எங்கள் மாமியாரோடது, எங்கள் அம்மாவோடது, என்னோடது, எங்கள் அண்ணியோடது எல்லாம் இருக்குது. அதை எடுத்து சமைக்கலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த அத்தனை பாத்திரத்தையும் அன்றைக்கி இறக்கினோம். இறக்கினா நிறைய பாத்திரம் இருந்தது, அண்டான் குண்டான் எல்லா பித்தளை பாத்திரமும் இருந்தது. அப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாத்தையும் புளியை போட்டு தேக்க வச்சு பல பல பலன்னு ஆக்கி அந்த பாத்திரத்தில் அன்றைக்கி சமைச்ச பொழுது மனசு ரொம்ப நிறைவாக இருக்க மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. என்ன ஒரு விசேஷம்னா, உடனே அன்றைக்கி தொடச்சி அந்த பாத்திரத்தை நான் பரன் மேலே போடலை. அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த என்னுடைய தம்பியோட பெண்ணு வந்தா, அவள் துபாயில் இருக்கா. அவ என்ன சொன்னா, அத்தை என்னுடைய மைத்துனருக்கு வந்து கல்யாணம் வருது, அவர் ப்ரப்போஸ் பண்ண போகிறார். என்ன ப்ரப்போஸ் பண்ணுறதுங்கிறது வேறு விதமான இன்னைக்கு வந்து இன்னியோட ட்ரெண்டில் உள்ள விஷயம். ஆனால் அந்த பொண்ணு என்ன சொன்னான்னா, என்னுடைய மைத்துனர் இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறார் ரெண்டு மூணு நாளில் துபாயில் அந்த பொண்ணுக்கு. எங்கள் வீட்டில் ஒரு சர்ப்ரைஸ் விருந்து இருக்குது, அந்த விருந்துக்கு இதுலேருந்து நான் ஒரு அஞ்சு பாத்திரம் எடுத்துகிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்டாவோ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பழசு இப்போ புதுசாச்சு. அப்போ பழைய விஷயங்கள் எதுவுமே நாம் அப்படியே அந்த பாத்திரத்தை எடுத்து தொலக்கி எடுத்து வச்சோன்னா அது கண்டிப்பாக புதுசாயிடும். அது புது புதுசாகிறது மட்டும் இல்லை, அந்த பாத்திரத்தில் என்னெல்லாம் இருக்கும், நம்முடைய மாமியார், நம்முடைய அம்மா, நம்முடைய அத்தை, நம்முடைய பாட்டி, இவர்கள் அனைவரது ஆசீர்வாதங்களும் அதில் இருக்கும். அப்படிப்பட்டது தான் நம்முடைய தமிழ் மொழி. பழமொழிங்கிற அந்த வார்த்தைகள் இன்றைக்கும் புது மொழியாக இருக்கின்றது. அப்படிங்கிறதுக்கு உதாரணம் யாருன்னா உங்க ஊர் ரெண்டு சின்ன பசங்க தான் உதாரணம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. ஐம்பது வருஷத்து தமிழ்ச்சங்கம். நான் வந்து சரி இதில் வந்து ஒரு பேச்சாளர்களை தேர்வு செய்யணும் அப்படின்ன பொழுது திரு என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை மேடம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னார். என்ன சர்ப்ரைஸ்னு பார்த்தா ஜூம் காலில் பார்த்தா இந்த ரெண்டு குட்டி தேவதைகளும் வந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன சொல்கிறீங்க, உங்கள் ஊரில் இந்த பொண்ணுங்க தமிழ் பேசுவாங்களா? தமிழ் பேசுவாங்க, பட் தமிழ் பேச்சரங்கத்துக்கு வர அளவில் பேசுவாங்களா? இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க, இதுதான் ஐம்பது ஆண்டுகளாக எங்களுடைய தமிழ்ச்சங்கம் செய்து கொண்டிருக்கும் பணி. நான்காவது தலைமுறை பேச்சாளர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் என்று உங்கள் திரு கூறினார். அதற்கு ஏற்றாற்போல் இந்த குட்டி தேவதைகள் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் இருவருக்கும் உங்கள் அனைவரது சார்பிலும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் அந்த குழந்தைகளுக்கு தெரிவித்துக் கொண்டு கனி தீஷ்ணா அவர்கள் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று பேச வருகின்றார்கள். எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்திய அந்த பெண் என்ன சொல்ல போகிறாள் என்று நீங்களே கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
பர்கர் பீஸான்னு சாப்பிட்டு அலுத்து போய் ஒரே மாதத்தில் எங்கள் அம்மா கால் பண்ணேன், அம்மா நீங்கள் இனிமேல் உப்புமா பண்ணா கூட நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஏ உனக்கு எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா கொடுத்தாங்களா? அதுக்கு அவ சொன்னா, கோடை காலத்தில் லெமனேட் ஸ்டாண்டும் வச்சு நான் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சு இந்த மாதிரி புக் ஸ்டோருக்கெல்லாம் கொண்டு வருவேன்னு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.